rajini fifty, அதாவது super star ரஜினியோட ஐம்பதாவது வருட சாதனையை coolie பட ரிலீஸ் கொண்டாட்டத்தோடு எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. நம்ம super star ரஜினியோட ஃபேன்ஸ் எல்லாருமே. ஒரு பக்கம் அரசியல் கட்சி தலைவர்கள், இன்னொரு பக்கம் கமல், ஹிருத்திக் ரோஷன், சிவகார்த்திகேயன் மாதிரியான பெரும் ஹீரோக்கள், நடிகர்கள் எல்லாரும் super star rajinikanth ஐ வாழ்த்திட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த சின்ன சின்ன ஹீரோக்கள், நடுத்தர ஹீரோக்கள், வளர்ந்து வர ஹீரோக்கள் யாருமே பெருசாக வந்து ரஜினிக்கு வாழ்த்தோ பாராட்டோ தெரிவிக்காம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு பார்த்துட்டு இருக்காங்க. எதனால் இந்த விஷயம் அப்படின்னா, தொன்று தொட்டு தமிழ் சினிமாவோட மரபே அப்படி தான் இருக்குங்கிறது தான் கடும் வேதனை. இதெல்லாம் கூட விட்டுருங்க, மற்ற ஹீரோக்கள் சொல்கிறாங்களோ இல்லையோ, ரஜினியை பார்த்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்த இரண்டு ஹீரோக்கள் இருக்காங்க. ஒருத்தர் நம்ம தளபதி விஜய் அவர்கள், இன்னொருத்தர் அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் அவர்கள். அதாவது ரஜினியோட பாபா படத்தின் மிகப்பெரிய டிசாஸ்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மூன்று வருட இடைவெளி விட்டிருந்தார். அந்த நேரத்தில் தான் அஜித் மற்றும் விஜயின் வளர்ச்சி விஸ்வரூபம் எடுத்தது. காரணம் என்ன, ஒரு rajini படம் குறையை, அந்த rajini படம் வராத குறையை இவங்க ரெண்டு பேரும் தீர்த்தார்கள். rajini ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்குமான ரசிகர்களாகவும் மாறினாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட வளர்ச்சியில் வந்து ரஜினியோட பங்கு மிகப்பெரிய அளவிற்கு. ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்தில் நிறைய போஸ்டர்ஸில் தன்னுடைய படங்களில் ரெஃபரன்ஸாக ரஜினியை தான் மென்ஷன் பண்ணாங்க. தான் ஒரு ரஜினியின் தீவிர ரசிகன் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ரெண்டு பேருமே இப்போ ரஜினியோட ஐம்பதாவது வருட சாதனைக்கு அமைதியாக இருக்காங்க, சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதா தீராத வேதனை. ஏற்கனவே இருவரும் ரஜினியை பலமுறை அவமதித்த கதையெல்லாம் உண்டு. பேட்டை விஸ்வாசம் வரும்போது, பேட்டை ட்ரெய்லர் கட் பண்ணும்போது, பேட்டை ட்ரெய்லருக்கு கட் பண்ணி பதிலடி கொடுக்க மாதிரியே விஸ்வாசம் ட்ரெய்லர் கட் பண்ணாங்க. அதுவும் ஒருமையில ரஜினியை பேச மாதிரியெல்லாம் அந்த ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தாங்க. அதுவே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு rajini ரசிகர்களுக்கு. விஜய் கேட்கவே தேவையில்லை. அந்த காக்கா கழு கதைக்கு விஜயோட ரியாக்ஷன் போகட்டும், ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு துப்பாக்கி கத்தி வெற்றிக்கு பிறகு தான் அடுத்த ரஜினியில தாண்டி போயிட்டங்கிறத குறிப்பிட விதமாக எல்லா படங்களையும் தொடர்ந்து எம்ஜிஆரை அவர் ப்ரைஸ் பண்ணுற மாதிரியே சா ரெஃபரன்ஸ் வச்சது போதும். இதுலேயே rajini ரசிகர்கள் விஜயை பற்றி தெரிந்து கொண்டார்கள். ஸோ அதெல்லாத்தையும் மீறி இந்த காக்கா கழுகு பிரச்சனை, விஜயோட ஒரு கேவலமான சிரிப்பு, இதெல்லாம் அவர்களுக்கு ரத்தம் கொதிக்க வைத்தது. சரி, ஆனதாச்சு, போனது போச்சு, இப்போவாச்சு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரே, ஒரு அரசியல் தலைவராக ரஜினிக்கு அவர் வாழ்த்து சொல்லலாமே அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பு அவருக்கு. இப்போ வரைக்கும் விஜய் என்கிற நடிகர் விஜயாகட்டும், தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம தளபதி விஜய் ஆகட்டும், இப்படி ரெண்டு விதமாக எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர் இப்போ வரைக்கும் வாழ்த்து சொல்லவே இல்லைங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஒருவேளை இனிமே சொல்லலாம், இன்று நைட்டு சொல்லலாம், நாளை காலை சொல்லலாம், எப்போவாவது இந்த ரெண்டு நாளுக்குள்ளே சொல்லி ஆகணும். ஏன்னா அது வந்து ஈரம் காஞ்சி போய் அதோடைய எஃபெக்ட் போனப்புறம் ஒப்புக்கு சொல்கிறது செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதா உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று இரவு அல்லது நாளைக்குள், ஏன்னா நாளை கூடி ரிலீஸ், நாளைக்குள் விஜய் தரப்பிலிருந்து அல்லது தவெக தரப்பிலிருந்து ரஜினிக்கு வாழ்த்து வருகிறதா இல்லை என்று அஜித்தை பற்றி கேட்கவே தேவையில்லை. அவங்க ரசிகர்களே அஜித் த வந்து தலை ஃபோன் பண்ணியே ரஜினியை வாழ்த்திட்டாரு, இதுக்கு மேலே என்ன வேணும்னு அவங்களே வந்து கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவார்கள். ஸோ இந்த ரெண்டு பேரோட வாழ்த்து சொல்லாமைக்கு நீங்கள் என்ன காரணம் கூறுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.